விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் திருமாவளவனை போன்று தன் சொந்த சமூகத்திற்கு துரோகம் செய்தவர் யாரும் இல்லை என்பதை நாங்கள் வெளிப்படையாக சொல்ல முடியும். பட்டியல் சமூகத்திற்கான அடையாளம் அப்படின்னு அவர் பல முறை அறிவித்தாலும் கூட பட்டியல் சமூகத்திற்காக என்ன குரல் கொடுத்தார் என்பதுதான் நம்முடைய கேள்வி. உங்க எல்லாருக்கும் தெரியும், மக்கள் குடிநீரில் மலத்தை கலக்கக்கூடிய ஒரு கேவலமான விஷயத்தை செய்த பொழுது பெயருக்கு ஒரு போராட்டம் அறிவித்தாரே தவிர இன்றைய தேதி வரை சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டு அவர்கள் என்ன தண்டனைக்குள்ளாக்கப்பட வேண்டும், அதற்காக என்னவெல்லாம் போராட்டம் செய்யணும்னு ஒரு தொடர் போராட்டம் இருந்ததா? இல்ல. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா இதே தயாநிதி மாறன் அவர்களும் அதே போன்று TR Balu போன்றவர்களும் கடந்த காலத்தில் என்ன செஞ்சாங்க? நாங்க என்ன தாழ்த்தப்பட்டவர்களா? தாழ்த்தப்பட்டவர்களை மாதிரி எங்களை பேசுகிறார் அப்படின்னு அரசு அதிகாரிகளை பற்றி பேசும் பொழுது இவர் என்ன பேசினார்? எதிர்த்தாரா? இது தோழமை சுட்டுதல்னு தொட்டு பார்க்கிற வேலை செய்தாரே தவிர இவர் யாருக்கிட்ட செய்வாரு? மற்ற சமூகத்தை இந்த பட்டியல் சமூகத்துக்கு எதிராக தூண்டுவதற்காக மீசைய முறுக்கு, திமிரியலு, திருப்பி அடி, அடுத்த ஜாதி பொண்ணுக்காரனை இழுத்துட்டு வா அப்படின்னு சாதிய வன்முறை பேசுவதற்குத்தான் திருமாவளவன் கட்சி நடத்துகிறாரே தவிர சமூக ஒற்றுமையோ அல்லது அமைதிக்கான வழியையோ அல்லது மத ரீதியான நல்லிணக்கத்திற்கோ திருமாவளவன் பேசுவதற்கு அருகதையே கிடையாது. நான் கேட்கிறேன், ஒருத்தர் சொந்த மதத்துல தன் மதத்தை பெருமைப்படுத்தாமல் அடுத்த மதத்தை போய் பெருமைப்படுத்தி தான் பிறந்த மதத்தை இழிவுபடுத்துறானா இதை விட ஒரு அசிங்கமான ஒரு மனுஷனை பார்க்க முடியுமா? திருமாவளவன் அப்படிப்பட்ட ஆளு கிடையாதா? திருமாவளவன் பிறப்பால் ஹிந்து. தேர்தல் வரும் மட்டும் அவர் இருக்கிற சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு போய் நல்லா பெருசா பட்டை அடிச்சுக்கிட்டு கும்பிட்டுட்டு வெளியே வந்துட்டு நான் கடவுள் மறுப்பு கொள்கை உள்ளவன் சொல்லிட்டு பிறகு அப்புறம் மசூதிக்கு வந்து தொழுகிறது எதுக்கு? பிறகு சர்ச்சில் போய் வணங்குறது எதுக்கு? பிறகு நானும் 6 நாள் 8 நாள் ரம்ஜான் மாசத்துல நோன்பு வைக்கிறேன். இதெல்லாம் யாரை ஏமாத்துறது? ஒருத்தனுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா அவர் எதுக்கு நோன்பு திறக்கணும்? அவர் எதுக்கு நோன்பு வைக்கணும்? அவர் எதுக்கு சர்ச்சுக்கு போகணும்? ஏன் கோயிலுக்கு போய் பட்டை அடிக்கணும்? அப்ப தன் சொந்த சமூகத்துக்கும் துரோகியாக இருக்கிறார், பிற சமூகத்தையும் ஏமாற்றுகிறார். இப்ப என்னடானா மதச்சார்பின்மை மாநாடு எதுக்கு நடத்துறேன்னா நாங்கள் வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்க்கிறோம். நான் திருமாவளவனுக்கு பகிரங்க சவால் விடுக்கிறேன். பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய செயலாளர் என்ற அடிப்படையில வக்ஃபு திருத்த சட்டம் என்பது இஸ்லாமியர்களை பாதுகாக்கக்கூடியது. இஸ்லாமியர்களின் சொத்துக்கள் மாஃபியா கையிலிருந்து பறிக்கப்பட வேண்டும். அது ஏழை பெண்களுக்கு, விதவை பெண்களுக்கு, இஸ்லாமிய மாணவர்களின் முன்னேற்றத்திற்கு, இஸ்லாமிய மசூதிகள் மதரசாக்கள் புனரமைக்கப்படுவதற்காக திரு நரேந்திர மோடி கொண்டு வந்திருக்கிறார். அதே போன்று வக்ஃபு சட்டம் என்று இந்துக்களுடைய பெரும்பான்மை நிலங்களை அநியாயமாக பறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சட்டம் நியாயமான சட்டம் என்பதை நான் வெளிப்படையாக திருமாவளவனோடு விவாதிக்க தயாராக இருக்கிறேன். திருமாவளவனுக்கு திராணி இருந்தால் கூட்டம் போட்டு மேடையில பேசுறதை விடுத்து இது மாதிரி ஊடகங்களுக்கு முன்னால் 1 to 1 நேருக்கு நேரு அவர் விவாதிக்க தயார் என்றால் நான் களத்துல உட்கார்றேன், நான் ஆதாரத்தை அள்ளி போடுறேன், திருமாவளவன் பேசட்டும்.
அப்படி பேசாம சும்மா தன் மக்களிடத்துல அல்லது இஸ்லாமியர் இடத்துல போய் அச்சுறுத்துவதும் மிரட்டுவதும், மத்திய அரசு கொண்டு வந்தது உங்கள் நிலங்களை பறிக்கத்தான் என்று சொல்லுவதும் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனத்தை திருமாவளவன் செய்து இஸ்லாமியர்களை தேவையில்லாமல் மூளைச்சலவை செய்கிறார். தீவிரவாதிகளை உருவாக்குவதற்கான மேடைகளில் அவரும் பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த நாட்டின் தடை செய்யப்பட்ட பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்கிற பயங்கரவாத அமைப்பை கடந்த காலத்தில் ஆதரித்தவர் திருமாவளவன். இன்றைக்கும் இந்த வேல்முருகனிலிருந்து பல அயோக்கியர்கள் ஆதரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் மதச்சார்பற்ற மாநாடு நீங்க எப்படி நடத்துவீங்க? மதச்சார்பற்ற மாநாடு பாஜக நடத்தாது. ஆனால் இந்த உட்கார்ந்திருக்க விதம் மதச்சார்பற்ற. நான் ஒரு இஸ்லாமியன், இஸ்லாமியனா தொப்பி அணிந்து தாடி வைத்து இஸ்லாமிய நம்பிக்கையோடு 5 வேளை தொழுகையோடு நான் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறேன். இவரு நெற்றியில குங்குமத்தோட திருநீரோட உட்கார்ந்துட்டு இருக்கிறார் ஒரு ஹிந்து. அங்க ஒரு ஜெயின் சமூகத்தை சார்ந்த சிறுபான்மை சமூகத்தோடு அவர் அவர் அடையாளத்தோடு இருக்கிறார். நாங்க யாரும் யாருக்கும் நடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதுதான் மதச்சார்பற்றது. ஆனா நான் இஸ்லாமிய இடத்துல போனா தொப்பி போட்டு கஞ்சி குடிப்பேன், இந்துக்கள்கிட்ட போனா சிலுவை போட்டுவேன். உதயநிதி சொன்னாரு, நானும் கிறிஸ்துவன் தான். எப்ப மதம் மாறினாரு? அப்ப மதம் மாறிட்டாரு கிறிஸ்தவர் சர்டிபிகேட்ல மாத்த வேண்டியதானே? ஏன் இப்ப ஹிந்து தொகுதியில போய் அவர் நிக்கிறாரு, நான் ஹிந்து நீ அடையாளப்படுத்துறாரு? வெக்கங்கெட்டத்தனமா எதுக்கு என் கட்சியில 85% இந்துக்கள் பேசுறீங்க? அப்ப நீங்க மதமாற்ற கும்பலுக்கு அடையாளப்படுத்துகிறீர்கள் என்றால் உங்களை ஒதுக்கப்பட வேண்டியவர்களாக நாங்கள் உரிமை குரல் எழுப்புவோம். பாரதிய ஜனதா கட்சி மதச்சார்பற்ற ஒரு அற்புதமான மக்களை உருவாக்க நாங்கள் தான் சொல்றோம். நாங்க தான் வசுதைவ குடும்பம் என்ற கொள்கையை சொல்றோம். உலகத்தில் உள்ள எல்லோரும் ஒரு தாய் மக்கள் சொல்றோம். சர்வோ பவந்து சுகினகா, இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களையும் நாம் போற்ற வேண்டும் என்று, ஒவ்வொரு உயிரை மதிக்க வேண்டும் என்று சொல்லுகிறது நாங்கள். இப்ப நாங்க அரவணைக்கக்கூடிய அன்பை பேசுகிறோம். மதச்சார்பற்றது என்று சொல்லி மக்களை ஏமாற்றக்கூடிய திருமாவளவனோ திமுகவோ காங்கிரஸோ இவர்கள் பேசுவது ஏமாற்று என்பதை சிறுபான்மை சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஊடகங்கள் மூலமாக நான் கோரிக்கை வைக்கின்றேன்.